ஜெர்மனியில் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு சால்மன் தயாரிப்பை எல்டி நோட் அவசரமாக திரும்ப பெற்றுள்ளது. 150 கிராம் கொண்ட குஃபா ட்ரேட் GmbH என்ற நிறுவனத்தின் சால்மன் தயாரிப்பே இவ்வாறு திரும்ப பெறப்படுகிறது. இதன் காலாவதி திகதி எதிர்வரும் ஜூலை 14 ஆகும். சோதனை ஒன்றின் போது குறித்த தயாரிப்பில் லிஸ்டீரியா பாக்டீரியா இருப்பது கண்டறியப்பட்டது. சல்மோனை பதப்படுத்தும் போது இந்த பாக்டீரியா உள் நுழைந்திருக்கலாம். இது இறைச்சி மற்றும் மீனில் பொதுவானது. இந்த வகை பாக்டீரியா காய்ச்சல் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. சில சந்தர்ப்பங்களில் இது செப்சிஸ் போன்ற ஆபத்தான தொற்றுக்களுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்களுக்கு இது ஆபத்தானது. இந்த சால்மோனை சாப்பிட வேண்டாம் என்று எல்டி வாடிக்கையாளர்களை எச்சரிக்கிறது. நீங்கள் இந்த தயாரிப்பை வாங்கியிருந்தால் அதனை உடனே கடைக்கு திருப்பி அனுப்புங்கள் அல்லது குப்பையில் வீசுங்கள் என அறிவுறுத்தப்படுகிறது.